Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வாக்குத்தத்தமாய் சொல்ல போகிறார் வாசிக்கலாம். அஹ் யோவான் ஒன்னாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லுகிறது, உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும், ஒருவேளை எனக்கு தகுதியே இல்லை, நான் பலவீனமா இருக்கிறேன், என்னை கொண்டு ஆண்டவர் என் குடும்பத்தை உயர்த்த முடியுமா, என்ன உயர்த்துவாரா, எனக்கு எந்த ஒரு ஞானமே இல்லைன்னு சொல்லி ஒருவேளை தாழ்வு மனப்பான்மையோடு தகுதியற்றவர்களாக நான் இருக்கிறேன்னு சொல்லி நினைத்து கொண்டிருப்பீங்கன்னா, ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், உலகத்திலே வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியா நான் இருக்கிறேன், உன்னையும் நான் பிரகாசிப்பேன், உன்னையும் நான் உயர்த்தி வைக்க நான் வல்லவரா இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்றார். ஹல்லேலூயா. உங்கள் இருதயம் இப்படி யோசிக்க வேண்டாங்க, எனக்கு திறமை இல்லை, எனக்கு தகுதி இல்லை, எனக்கு எந்த ஒரு ஞானமும் இல்லை, எனக்கு உலக ஞானம் இல்லை, நான் எப்படி நான் முன்னேறுவது, எப்படி என்னால் உயரத்துக்கு வர முடியும், எப்படி என்ன ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி உங்களுடைய சூழ்நிலையை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் சூழ்நிலை எப்படினாலும் இருக்கட்டும், உங்கள் தகுதி இல்லாமல் இருக்கட்டும், ஒருவேளை உங்களுக்கு உதவுகிற ஒரு கரங்கள் இல்லாமல் இருக்கட்டும், நான் உன் தகப்பனா இருக்கிறேன், நான் மெய்யான ஒளியா இருக்கிறேன், உன்னை பிரகாசிப்பிக்க என்னால முடியும் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆகவே கலங்கி போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. வேதம் சொல்லுகிற பிரகாரம் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாய் அவர் இருக்கிறார். உங்களையும் பிரகாசிக்க வைப்பார். உங்க இருக்கிற இடத்துல, நீங்க வேலை செய்கிற இடத்துல, உங்க குடும்பத்தின் மத்தியில, எந்த இடத்துல எல்லாம் நீங்க தாழ்வு மனப்பான்மையோடு நீங்கள் கூனி குறுகி இருக்கிறீர்களோ அதே இடத்துல என் ஆண்டவர் உங்களை பிரகாசிக்க வைத்து உயரத்துல வைத்து அழகு பார்க்க வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.